ஈசர் கொடுத்த ஏது வரமானாலும் வேஷமிட்டு கொல்ல மிகுபொருளாய் நிற்போனே. இது அகில வாசகம். அதன்படி கலியனுடைய வரத்தை பலமிழக்க செய்யவும் கலியனின் உயிரை நரகத்திற்கு அனுப்பி வைக்கவும் இறைவன் ஒரு உபாயத்தை செய்கின்றார். அதன்படி அந்த கலியனானவன் எப்போது இந்த பண்டாரங்களை அடித்து துன்புறுத்துகிறானோ அதோடு அவனுடைய வரங்களும் செயலிழந்து போகும், அவனும் நரகத்திற்கு போவான் என்று. ஆனால் அதே நேரத்தில் என்ன நடக்குதுன்னா, அவனுக்கு முழுமையான சாஸ்திர அறிவு அந்த கலியனுக்கு கொடுக்கப்படுகிறது. அவன் அந்த சாஸ்திர அறிவின் மூலம் எக்காரணம் கொண்டு அந்த பண்டாரத்தை என்ன செய்ய மாட்டான், அவன் அடிக்க மாட்டான், துன்புறுத்த மாட்டான். அதற்காக நாராயணர் இன்னொரு உபாயத்தை செய்கின்றார். தன்னுடைய ஒவ்வொரு அவதாரத்தின் போதும் தன்னை சுமந்த பாயமாய கூட்டை தன்னுடைய வைகுண்ட அவதாரம் நிகழ்வதற்கு 24 ஆண்டுகளுக்கு முன்பாக சம்பூர்ண தேவனை பிறவி செய்யும் போது அவனோடு சேர்ந்து பிறவி செய்கிறார். அதன் பிறகு தன்னுடைய சம்பூர்ண தேவனுக்கு அந்த முக்தி மோட்சத்தை கொடுத்துவிட்டு தன்னுடைய அவதாரத்தை நிகழ்த்துகிறார். ஆனால் இந்த ரகசியம் இந்த உபாயமும் அறியாத கலினீசன் அந்த சம்பூர்ண தேவனுடைய அந்த பூலோக பிறப்பு தான் இன்னொரு தன்னுடைய மனைவி மேல் ஆசைப்பட்ட அந்த பூலோக பிறப்பு தான் இங்கு ஒரு பண்டார வேஷத்தை போட்டுக்கொண்டு வைகுண்டம் என்று தன்னை பிதற்றுகிறது என்று அவன் தவறாக நினைத்து வைகுண்ட பெம்மானாகி அந்த ஆண்டி பண்டாரத்தை சிறையில் வைத்து அவன் துன்பப்படுத்துகிறான். இதனால் அவன் அனைத்து வரங்களை இழந்து நரகத்திற்கு செல்கிறான். இதை தான் ஐயா சொல்கிறார், ஈசர் கொடுத்த ஏது வரமானாலும் வேஷமிட்டு கொல்ல மிகுபொருளாய் நிற்போனே ஐயா உண்டு.